சமையலில் எப்போதுமே ரொம்ப சுலபமாக செய்கிற மாதிரியும் அதே நேரம் ஆரோக்கியத்துக்கு உகந்த மாதிரியும் அந்தந்த சீசனில் என்ன மாதிரி உணவு சமைக்கணும் அப்படிங்கிற பல விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறோங்க. இன்றைக்கி நான் செஞ்சு காமிக்க போகிறது ஒரு வெள்ளரிக்காய் கடுகு பச்சடி. இது எப்படி பண்ண சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் தேவைன்னு சொல்கிறேன், கவனமாக பாருங்கள். வெள்ளரிக்காய் கடுகு பச்சடி செய்ய தேவையான பொருட்கள்: ஒரு வெள்ளரிக்காய் மிக பொடியாக அரிந்தது, தேங்காய் துருவல் 2 டேபிள் ஸ்பூன், கடுகு அரைப்பதற்கும் தாளிப்பதற்கும், பொட்டுக்கடலை 2 டீஸ்பூன், சீரகம் அரை டீஸ்பூன், வெள்ளத்துருவல் சிறிதளவு, பெருங்காயத்தூள் விரும்பும் அளவு, மஞ்சள் தூள் சிறிதளவு, புளி சிறிதளவு, எண்ணெய் 1 டீஸ்பூன், உப்பு தேவைப்படும் அளவு, பச்சை மிளகாய் 2, வரமிளகாய் 1. வெள்ளரிக்காய் கடுகு பச்சடி செய்ய தேவையான பொருட்கள் என்னென்னு சொல்லிட்டு பார்த்துட்டிங்க இல்லையா? இது வந்து ஒரு கர்நாடகா ஸ்டைல் டிஷ்ஷுங்க. இது கொஞ்சம் ஸ்வீட் டேஸ்ட்டும் இருக்கும். அதே நேரம் பார்த்திங்கன்னா இந்த வெயில் நாட்களில் பார்த்திங்கன்னா நம்ம வாட்டரி வெஜிடபிள்ஸ் யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறோம். இப்போ வெள்ளரிக்காய் அப்படின்னாக்கா பொதுவாக நம்ம வந்து சாலட் தான் பண்ணுவோம். அதுலேயே வந்து ஒரு ரெசிபி, இதை வந்து நம்ம பச்சையாகவே தான் அரைச்சிட்டு அதோட வெள்ளரிக்காய் சேர்த்து கலந்துட்டு நம்ம செய்கிற டிஷ்ஷு வந்து இதை இந்த சாதத்தில் போட்டு கலந்து சாப்பிடுவோம். இது வந்து எங்கள் வீடுங்களெல்லாம் ரொம்ப வருஷமாக செஞ்சிட்டு இருக்கிறது ஒன்று தான். ஆனால் நிறைய பேருக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டு இதை ஷேர் பண்ணிக்கிறேங்க. இப்போ வந்து இதுக்கு அரைக்கிறதுக்கு என்னென்னு சொல்லிட்டு பார்க்கலாம். தேங்காய் துருவல் இதை முதல்ல சேர்த்துக்கிறேன். தேங்காய் துருவலோட பொட்டுக்கடலை சேர்த்துக்கிறேன். 1.5-2 டீஸ்பூன் வரைக்கும் போட்டுக்கலாம். இதோட காரத்துக்கு தகுந்த மாதிரி சிகப்பு மிளகாய், பச்சை மிளகாய் ரெண்டும் போடலாம். இதுக்கு தகுந்த அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இது அரைக்கிறதுக்கு வந்து கடுகு போடணுங்க, அது ரொம்ப முக்கியம். ரொம்ப கொஞ்சமாக தான் போடணும். பாருங்கள், ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு தான் போடுறேன். ஆனால் அந்த கடுகோடு சேர்த்து தான் அதை அரைக்கணும். மஞ்சள் தூள், இதோட அரை டீஸ்பூன் சீரகம், ரொம்ப கொஞ்சமாக வெல்லம் போட்டுக்கிறேன். இது கர்நாடகா ஸ்டைல் அப்படிங்கிறப்ப அங்கே வந்து எல்லா இடத்துலையுமே எல்லாத்துக்குமே வெல்லம் போடுவாங்க. இப்போ இதில் வந்து புளி சேர்க்கணுங்க. நம்ம புளி கரைசல் இருந்தால் நீங்கள் ஊற வச்சு கரைச்சிக்கோங்க. நான் வந்து புளி பேஸ்ட் வச்சுருக்கேன், அது கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். இப்போ சட்னிக்கெல்லாம் போடுற அளவு ரொம்ப கொஞ்சமாக போட்டால் போதுமானது. இப்போ இதை வந்து தண்ணி விட்டு கொர கொரப்பாக அரைச்சி கொண்டு வந்துடலாம். இப்போ இதை பாருங்கள், கொர கொரப்பாக அரைச்சி எடுத்திருக்கேன். அதிகமாக தண்ணி சேர்க்கல, இந்த மாதிரி தான் அரைச்சி எடுத்துக்கணும். பொதுவாக வந்து இப்போ நம்ம மத்தியானம் லஞ்சுக்கு சர்வ் பண்ணணுனாக்க இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கணுங்க. நம்ம இது மாதிரி வெள்ளரிக்காயை வந்து கட் பண்ணது அது மேலே போட்டு வச்சிடணும், உடனே கலக்கக்கூடாது, தண்ணி விட்டு வந்துடும். இப்போ நான் பாருங்கள், வெள்ளரிக்காயை வந்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம தினம் சாலட் வெள்ளரிக்காய் சாப்பிட்றோம் இல்லையா, அந்த வெள்ளரிக்காய் தான். இப்போ இதில் சேர்த்துக்கலாம்.
இந்த வெயில் காலத்துக்கு வந்து வெள்ளரிக்காயை வந்து நம்ம எப்படியெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கற்றுக்கணுங்க. இப்போ இதை வந்து நீங்கள் வந்து லஞ்சுக்கு கொடுக்கணுங்கிறப்ப இந்த மாதிரி போட்டு வச்சுருங்க, கலந்து விடாதீங்க. தாளித்து அது மேலே கொட்டிடணும். இப்போ இந்த பக்கம் எண்ணெய் வச்சுருக்கேங்க. அதில் கொஞ்சமாக கடுகு சேர்த்து தாளிச்சிக்கலாம். நம்ம எவ்வளோ குவான்டிட்டி பண்ணியிருக்கோமோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டால் போதும். வந்து கடுகு நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிடுச்சிங்க. இப்போ இதோட கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போடலாம். பெருங்காயத்தூள் இதிலேயே போட்டால் நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ இதில் வந்து கடுகு பெருங்காயம் தாளிச்சதை சேர்த்துலாம். இப்போ இதை வந்து நம்ம இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டு மத்தியானம் டேபிள் மேலே கொண்டு போய் சாப்பிட்றதுக்கு வைக்கிறப்ப கலந்து விடுங்க. அப்போ தான் வந்து நீத்துக்காமல் இருக்கும். வெள்ளரிக்காய் கடுகு பச்சடி எப்படி பண்ண சொல்லிட்டு இப்போ ஒரு ரீகேப் பார்க்கலாங்க. தேங்காய் துருவல், பொட்டுக்கடலை, சிகப்பு மிளகாய், பச்சை மிளகாய், உப்பு, கடுகு, மஞ்சள் தூள், சீரகம், வெல்லம், இது எல்லாத்தையும் சேர்த்து கொஞ்சம் கொர கொரப்பாக கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. அதாவது சட்னி கன்சிஸ்டன்சிக்கு இருக்கணும். வெள்ளரிக்காயை நல்லா ஃபைனாக கட் பண்ணிவிட்டு இதோட சேர்த்துடணும். கொஞ்சமாக எண்ணெயில் கடுகு தாளிச்சிட்டு பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு இதை சேர்த்து கலந்துடணும். எப்போ நம்ம சாப்பிட்றோமோ சாதத்தில் போட்டு கலந்து சாப்பிட்றதுக்கு முதல்ல இதை மிக்ஸ் பண்ணணும். முதலையே மிக்ஸ் பண்ணி வைக்கக்கூடாது. வெள்ளரிக்காய் கடுகு பச்சடி ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ரொம்ப சிம்பிள் ரெசிபி தான். ஆனால் வெயில் காலத்துக்கு ரொம்ப ஏற்ற ஒரு ரெசிபி. எல்லாருக்குமே ரொம்பவே பிடிக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து அந்த காலத்துலேருந்து செய்கிற நிறைய ரெசிபிஸ் வந்து இப்போ நிறைய பேருக்கு தெரியறதில்ல. அதனால இதை ஷேர் பண்ணிட்டேங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக் கொடுங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது புதுமை சமையல். புதுமை சமையலில் இன்றைக்கி வந்து குழந்தைங்க ஸ்கூல்லேருந்து வந்த பிறகு அவங்க விரும்புகிற மாதிரி ஒரு வித்தியாசமாக paneer யூஸ் பண்ணிவிட்டு ஒரு சாக்லேட் பனீர் ரோல் செஞ்சு காமிக்கிறாங்க. சாக்லேட் பனீர் ரோல் செய்கிறதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு சொல்கிறேன் பாருங்கள். சாக்லேட் பனீர் ரோல் செய்வதற்கு தேவையான பொருட்கள்: கேழ்வரகு மாவு 1 கப், பச்சரிசி மாவு 1.5 டேபிள் ஸ்பூன், உலர்ந்த தேங்காய் பொடி தேவைப்படும் அளவு, துருவிய paneer 100 கிராம், தேங்காய் பால் தேவைப்படும் அளவு, கொக்கோ பவுடர் 1.5 டீஸ்பூன், வெல்லத்தூள் விரும்பும் அளவு, மிக பொடியாக அரிந்த முந்திரி, பாதாம், அக்ரோட் பருப்பு தேவைப்படும் அளவு, மிக்சட் ஃப்ரூட் ஜாம் தேவையான அளவு, நெய் தேவையான அளவு, உப்பு ஒரு சிட்டிகை. இப்போ இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் நம்ம பார்த்துட்டோம் இல்லைங்களா? இது எப்படி பண்ணுன்னு சொல்லிட்டு சொல்கிறேன். இப்போ வந்து கேழ்வரகு மாவு, நம்மளுக்கு வந்து ராகி மாவு பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு வந்து அப்படியே வெறும் ராகி தோசை கொடுத்தா ஒரு சிலர் சாப்பிடுவாங்க, சிலர் சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி பண்ணி கொடுத்தா சாப்பிடுவாங்க. இப்போ இதை வந்து பொதுவாக 1 கப் அளவு கேழ்வரகு மாவு எடுத்துட்டா இப்போ இதோட கொஞ்சமாக அரிசி மாவு போடுறோம். இது வந்து கொஞ்சம் நம்ம தோசை மாதிரி ஊற்றுறப்ப நம்மளுக்கு நல்லா வரத்துக்காக அரிசி மாவு சேர்க்குறேன். இதோட கொக்கோ பவுடர், கொக்கோ நம்ம கூடியோ குறைச்சோ எவ்வளோ வேணால் போட்டுக்கலாங்க. இதோட நான் சேர்க்குறது வந்து வெள்ளை சர்க்கரைன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, நம்ம வெல்லமே வந்து பவுடர் பண்ண மாதிரி கிடைக்குது, அதுதான் சேர்க்குறேன். ஸ்வீட்னஸுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். கொஞ்சமாக போட்டாலே போதுமானதுங்க. ஒரே ஒரு சிட்டிகை உப்பு. இப்போ இதை கலக்கிறதுக்கு நான் யூஸ் பண்ணது வந்து தேங்காய் பால். இப்போ இந்த தேங்காய் பால் வந்து நம்ம வந்து ஃப்ரெஷ்ஷாகவும் அரைச்சி எடுத்துக்கலாம். இல்லைன்னா தேங்காய் பால் பவுடர் கிடைக்குது கடைகளில், அதை வந்து இளம் சூடான தண்ணி போட்டு கரைச்சிக்கலாம். ஒரு இன்ஸ்டண்ட்டாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதை வாங்கி வச்சுட்டா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இதை எல்லாமே மிக்ஸ் பண்ணிவிட்டு தேங்காய் பால் சேர்க்குறேன். ட்ரை இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் மிக்ஸ் பண்ணிட்டேங்க. இப்போ இந்த தேங்காய் பால் சேர்த்துக்கிறேன். கட்டி தட்டாமல் கரைச்சிக்கோங்க. இப்போ இதுக்கு ஒரு ஸ்டஃபிங் ரெடி பண்ண போகிறேங்க. இதுக்கு நான் எடுத்து வச்சுருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா paneer துருவல். பன்னீரை வந்து நம்ம கடையில் வாங்குறதா இருந்தால் நல்லா ஃபைனாக கிரேட் பண்ணிக்கோங்க. வீட்டில் திரிச்ச paneer இருந்தால் நல்லா மேஷ் பண்ணிக்கோங்க. இதோட நான் சேர்க்க போகிறது ஜாம். இப்போ குழந்தைங்களுடைய ஒரு ஸ்பெஷல் இது அப்படின்னு பார்க்குறப்ப ஜாம்னா எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். இது வந்து மிக்சர் ஃப்ரூட் ஜாம், இதையும் சேர்த்துக்கலாம். ஸ்வீட்னஸுக்காக இதை சேர்த்துக்கிறேன். இது வீட்டில் இல்லைன்னா நீங்கள் வந்து வெள்ளை துருவலோ இல்லை அந்த மாதிரி ஏதாவது போட்டுக்கலாங்க. இப்போ இதோடு நான் சேர்க்க போகிறது வந்து நட்ஸு. இப்போ எல்லா விதமான நட்ஸும் வந்து ஃபைனாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அக்ரோட் பருப்பு, முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு. அதோடு நீங்கள் வெள்ளரி விதை, தர்பூசணி விதை எது இருந்தாலும் போட்டுக்கலாம். இதில் வந்து நம்ம தேவையான அளவு போட்டுக்கலாம். குழந்தைங்களுக்கு வந்து ப்ரோட்டீன் ரிச்சாக கொஞ்சம் நல்ல எனர்ஜெட்டிக்காக இருக்கிறதுக்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா சேர்ந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதோட வந்து ரொம்ப ஈரமாக இருக்குது இல்லையா இது, அதுக்காக வந்து ஒரு ஹோல்டுக்காக நான் சேர்க்கறது வந்து டெசிகேட்டட் கோகோனட். எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போட்டுக்கலாம். இது வந்து ஒரு மைல்டாக இருக்குங்க. இந்த ஸ்வீட்டு பார்த்திங்கன்னா இந்த ஜாமினுடைய ஸ்வீட்னஸ் மட்டும்தான் நான் போட்டிருக்கேன். ஒருவேளை உங்களுக்கு வந்து எக்ஸஸ் ஸ்வீட் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஜாமை கூட்டியோ குறைச்சியோ போட்டுக்கலாம். வேறு வேறு ஜாம் யூஸ் பண்ணலாம். கொஞ்சம் வேணுன்னா விரும்புனா கொஞ்சம் சுகரோ ஏதாவது பொடிச்சது போட்டுக்கலாம். ஆனால் பொதுவாக இது மைல்டாக இருந்தாலே நல்லா டேஸ்டியாக இருக்குங்க. இது ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம வந்து தோசை ஊற்றிட்டு இது மத்தியில் வச்சு ஸ்டஃபிங் மாதிரி பண்ணி ரோல் மாதிரி பண்ண போகிறோம். இப்போ இது வந்து நம்ம சின்ன சின்னதாக குழந்தைங்களுக்கு பேன்கேக் மாதிரியும் ஊற்றலாம். இல்லைன்னா கொஞ்சம் பெருசாக தோசை போட்டு ரோல் மாதிரி பண்ணலாங்க. இது பேன்கேக் மாதிரி ஊற்றுறதுக்கு ஒரு சின்ன பேன் வச்சுருக்கேன். கொஞ்சம் நெய் விட்டுக்கலாம்.
பாருங்கள், இந்த மாதிரி ஊற்றிட்டு கொஞ்சம் அப்படியே வச்சுக்கலாம். கொஞ்சம் குறைச்ச தண்ணியில் வச்சுட்டு கொஞ்சம் நல்லா வேகட்டும். லேசாக திருப்பி போட்டுக்கலாம். இந்த பக்கம் வந்து அதிக நேரம் வேகணுங்கிற அவசியம் இல்லைங்க. கேழ்வரகு மாவுங்கிறதுனால நம்ம போட்ட நெய் அப்படியே இருக்குது பாருங்கள். அது வந்து கொஞ்சம் கூட அப்சர்வ் பண்ணாது, ஏன்னா அதில் நிறைய ஃபைபர் இருக்கிறதுனால. இப்போ இதை எடுத்துடலாம். இப்போ இதே மாதிரி இன்னும் ரெண்டு ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து ஸ்டஃபிங் எப்படி வச்சு ரோல் பண்ணுதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம இந்த ஸ்டஃபிங் பண்ணி வச்சுருக்கோங்களே paneer, இப்போ இதில் வந்து நமக்கு வேணுங்கிற அளவுக்கு போட்டுக்கலாம். ஒரு எட்ஜில் வைக்கலாம். இப்போ நம்ம வந்து இப்படி கையில் வந்து இதை ரோல் பண்ணிடலாம். இப்போ இந்த ரோலை வந்து நம்ம எப்படி வேணால் கட் பண்ணலாங்க. இப்போ நான் வந்து இப்படி கட் பண்ணுறேன். இது பாருங்கள், உள்ள ஸ்டஃபிங் இருக்குது, ரெடி ஆயிடுச்சு.
Chocolate paneer roll செய்கிறது எப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு ரீகேப் பார்க்கலாங்க. கேழ்வரகு மாவு, அரிசி மாவு, கொக்கோ பவுடர், கொஞ்சமாக வெள்ளை சர்க்கரை, அதோட ஒரு சிட்டிகை உப்பு, இதெல்லாத்தையும் சேர்த்து கலந்த பிறகு தேங்காய் பாலை அதில் சேர்த்து நல்லா தோசை மாவு பதத்துக்கு கரைச்சிக்கணும். இதை கரைச்சதை வந்து தனியாக அப்படியே வச்சுக்கோங்க. இப்போ ஸ்டஃபிங் பண்ணுறதுக்கு paneer துருவல், அதோட மிக்சட் ஃப்ரூட் ஜாம், மிக பொடியாக அரிந்த நட்ஸு, டெசிகேட்டட் கோகனட் எனப்படும் உலர்ந்த தேங்காய் பொடி, இது எல்லாத்தையும் சேர்த்து கலந்து வச்சுக்கணும். இப்போ ஒரு பேனில் கொஞ்சமாக நெய் விட்டுட்டு இந்த மாவுலேருந்து எடுத்து ஒரு சின்ன தோசை மாதிரி ஊற்றணும். திருப்பி போட்டு ரெண்டு பக்கமும் சுட்டு எடுத்துருங்க. இப்போ நம்ம paneer கலவை மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோங்க இல்லைங்களா, அதை வந்து ஒரு ஓரத்தில் வச்சுட்டு அப்படியே ரோல் பண்ணிவிட்டு நம்ம எப்படி வேணுமோ அப்படி கட் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணலாம். மிக சுவையான சாக்லேட் பன்னீர் ரோல் தயாராகிடுச்சுங்க. நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு இது மாதிரி செஞ்சு கொடுங்க, எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க.